இது என்ன அர்த்தம் தெரியல. இது என்ன அர்த்தம் தயா?
மூன்றாவது தர மக்கள்.
சொல்லுங்களேன் நீங்க.
மூன்றாவது தர மக்களாக, மூன்றாவது தர மக்களாக, அது வாயில சொல்ல முடியாத வார்த்தை. அது உங்க இதான் ப்ராப்ளம். இது உங்களை மாதிரி ஆட்கள், அதாவது தாழ்த்தப்பட்ட ஆட்களா?
சாதாரணமா சொல்றாரு.
தாங்கள் தாழ்த்தப்பட்ட ஆட்களா?
Is unfit to be there in the politics itself. Sir, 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 actually, sir, I'm coming to the question, sir.
He is insulting. He is insulting one minister. Second, he is insulting the entire SC community.
Sir.
ஜாதி வெறியை தூண்டும் வகையில் பேசிய திமுக எம்பி tr. பாலுவின் வீடியோ பரவி பெரும் விமர்சனத்துக்குள்ளாகியுள்ளது. மத்திய இணையமைச்சர் எல். முருகனை பார்த்து நீங்கள் எம்பி பதவிக்கும் அமைச்சராக இருப்பதற்கும் தகுதியற்றவர் என்று திமுக எம்பி tr. பாலு மக்களவையில் பேசியது பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது நிமித்தமாக பாஜகவினர் மக்களவையில் கடும் கண்டனங்களை பதிவு செய்துள்ளனர். நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் நடந்து கொண்டிருக்கிறது. இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் வழக்கமான அலுவல்கள் நடந்து வருகின்றன. இன்னும் ஒரு மாதத்தில் மக்களவைத் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட இருப்பதால் சற்றே ஆரவாரம் இல்லாமல் நடந்து வந்த இந்த கூட்டத்தொடரில் திமுக பாஜக வாக்குவாதத்தால் அனல் பறந்தது. வெள்ள நிவாரண நிதி ஒதுக்கீடு தொடர்பாக மக்களவையில் இன்று கேள்வி நேரத்தின் போது பாஜக திமுக எம்பிக்கள் இடையே கடும் வார்த்தைப்போர் வலுத்தது. தமிழகத்திற்கு வெள்ள நிவாரண நிதியை வழங்குவதில் மத்திய அரசு மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் செயல்படுவதாக மக்களவையில் திமுக எம்பிக்கள் குற்றம் சாட்டினர். அப்போது பாஜக எம்பியும் மத்திய இணை அமைச்சருமான எல். முருகன் குறுக்கிட்டு முயன்றார். அதற்கு tr. பாலு, நீங்கள் ஏன் குறுக்கிடுகிறீர்கள், அமருங்கள், நீங்கள் எம்பியாக தகுதியற்றவர், அமைச்சராக இருக்க தகுதியில்லாதவர் என்று ஆவேசமாக பேசினார். அவருடைய இந்த ஆவேச வார்த்தைகள் ஆளுங்கட்சியினர் மத்தியில் கடும் கோபத்தை ஏற்படுத்தியது. அதன் பின்னர் வாக்குவாதம், மன்னிப்பு கேளுங்கள் என்ற கோஷம், வெளிநடப்பு என அவையில் பரபரப்பு தொற்றிக் கொண்டது. மேலும் tr. பாலு அவர்கள் தொடர்ந்து ஜாதி வெறியை தூண்டும் வகையில் பேசிக் கொண்டிருப்பதாக எதிர்த்தரப்பினர் கருத்து தெரிவித்து வருகின்றனர். இந்நிகழ்வுக்கு பல தரப்பினரும் கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர் என்பதும் கவனிக்கத்தக்கது.